Student, good morning. இன்னைக்கு நம்ம கணக்கு பாடத்தில் அளவைகள் பா தலைப்பில் கணித போட்டி வைக்க போகிறோம். இப்போ உங்களை ஐந்து குழுக்களாக பிரிச்சிருக்கேன். ஒவ்வொரு குழுவிலையும் நான்கு மாணவர்கள், சரியா? நான்கு பேருக்கும் நான்கு கணித செயல்பாடுகள் கொண்ட கணக்கு இருக்கும். நீங்கள் அதை குழுவாக படிச்சுட்டு அந்த செயல்பாடு கூட்டலாக கழித்தலாக பெருக்கலான்னு உங்களுக்குள்ள கலந்தா கலந்துரையாடி கணி கணக்கை முதல்ல யார் முடிக்கிறீங்களோ அந்த குழு வெற்றி பெற்று வெற்றி அப்படின்னு சொல்லணும். சரியா? தொடங்கலாமா? உனக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்கோம்?
கண்ணன் நூறு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள பச்சை வண்ண துணியை சட்டை தைக்க வாங்கினார். அதில் அறுபத்தி எட்டு மீட்டர் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் துணியை சீருடை தைக்க பயன்படுத்தி விட்டார். எனில் மீதமுள்ள துணியின் அளவு என்ன?
ம்
அளவு என்ன? மொத்த துணியின் வாங்கிய துணியின் அளவிலிருந்து தைத்த துணியை கழிக்கணும் டீச்சர். இது கழித்தல் குறிப்பிட்டு டீச்சர்.
வெரி குட். அடுத்து கணக்கு ஒவ்வொருத்தரும் படிச்சு காமிச்சதும் ஸ்டார்ட் சொல்லும் போது தான் போடணும்.
ஒரு நியாய விலை கடையில் ஒரு நியாய ஒரு நியாய விலை விடை விலை கடையில் முப்பது கிலோகிராம் அறுநூறு கிராம் கோதுமை உள்ளது. அதனை ஒன்பது பேருக்கு சமமாக பங்கிட்டால் ஒருவருக்கு எவ்வளவு எடை கோதுமை கிடைக்கும் கேட்டிருக்காங்க டீச்சர். ஒன்பது பேருக்கு ஒன்பது பேருக்கு அரிசி கொடுத்தாங்க டீச்சர். அதில் ஒருத்தருக்கான அரிசி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க டீச்சர். வகுத்தல் செயல்பாடு டீச்சர்.
சரி,
ஒரு பால்காரிடம் சம அளவுள்ள ஒன்பது பால் கேன்கள் உள்ளன. ஒரு பால் கேனில் கொள்ளளவு பன்னெண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் எனில் ஒன்பது பால் கேனில் கொள்ளளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க டீச்சர். ஒம்போ ஒரு பால் கேன் கொடுத்துட்டாங்க டீச்சர். ஒன்பது பால் கேனில் அதை நிரப்பணுமா டீச்சர்? அது
அதை நிரப்பக்கூடாது. அது போல் ஒன்பது கேனுக்கு எவ்வளோ ஆகும்? அப்போ என்ன செய்யணும்?
கழி பெருக்கணும் டீச்சர்.
ம் ஒரு கேனோட அளவை ஒன்பது அளவு இருக்கும். ம்
அனிதா ஒரு பழக்கடையில் மூணு கிலோகிராம் நானூறு கிராம் ஆப்பிளையும் ரெண்டு கிலோகிராம் ஐநூறு கிராம் மாம்பழமும் நாலு கிலோகிராம் எழுநூற்றி ஐம்பது கிராம் திராட்சையும் அஞ்சு கிலோகிராம் ஆறுநூறு கிராம் ஆரஞ்சு பழங்களையும் வாங்கினார். எனில் அவர் வாங்கிய பழங்களின் மொத்தம் எடை எவ்வளவுன்னு கேட்குறாங்க டீச்சர். இதை இது கூட்டல் செயல்பாடுன்னு வாங்க.
வேலன் தன்னிட தன்னிடம் இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ ஐநூறு கிராம் எள்ளு புண்ணாக்கை ஏழு கிலோ அறுபது கிராம் புண்ணாக்கை தன் மாட்டிற்கு உணவாக அளித்து விட்டான் என்றால்
அவனிடம் உள்ள மீதி மீதி புண்ணாக்கு எவ் எடை எவ்வளவு? ஏழு கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ புண்ணாக்கு அறுபது கிராம் ஐநூறு கிராம் வச்சுருந்தான் டீச்சருங்க. ஏழு ஏழு கிலோ அறுபது கிராம் வந்து மாட்டுக்கு போட்டான் டீச்சர். அதை வந்து கழிச்சு பாருங்க டீச்சர். தொண்ணூறு கிலோகிராம் எடை உள்ள தன் குட்டை விட குட்டியை விட தாய் யானை அறுபது மடங்கு எடை அதிகமாக உள்ளது எனில் தாய் யானையின் எடை எவ்வளவுன்னு கேட்குறாங்க டீச்சர். அப்போ குட்டியின் எடை தொண்ணூறு கிலோகிராம் அறுபது மடங்கு டீச்சர். அப்போ பெருக்கல் செய்யலாம் டீச்சர். ஒரு
அறுபதால பெருக்குன்னா யானையின் தாய் யானையினுடைய என்ன கிடைக்கும்?
எடை கிடைக்கும்.
தாய் யானையின் ஆ நீங்கள் அடுத்தது.
எடை.
ஒரு வகுப்பறையில் படப்பந்தல் போட அறுபது மீட்டர் ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள நாடாவை ஏழு சம துண்டுகளாக வெட்டினால் ஒரு துண்டு நாடாவின் நீளம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க டீச்சர். அப்போ மொத்த நாடாவை ஏழால வகுத்தா ஒரு ஒரு நாடாவின் நீளம் கிடைச்சிடும் டீச்சர்.
அடுத்து நீங்கள் வேகம் வேகம்.
ஒருவர் தன் நடை பயணத்தில் இரண்டு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் நடந்தும் ஒரு கோ கோயிலை அடைந்தார். அங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தொண்ணூறு மீட்டர் நடந்தும் ஒரு உணவ உணவகத்தை அடைந்தார். மீண்டும் பன்னெண்டு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் நடந்தும் தான் சென்று சேர வேண்டிய இடத்தை அடைந்தார். எனில் அவர் நடந்தும் வந்த மொத்தம் தொலைவும் எவ்வளவும் கேட்குறாங்க டீச்சர். அப்போ அவர் பயணம் செய்த மொத்தம் கூட்டணும் டீச்சர்.
Very good. ஆ நீங்கள்
ஒரு பையில் உள்ள சர்க்கரையின் எடை மூணு கிலோ எழுநூறு கிராம் எனில் எட்டு பைகளில் உள்ள சர்க்கரையின் எடை எவ்வளவு? டீச்சர் இதை பெருக்கணும் டீச்சர். மூ மூணு கிலோ எழுநூறு கிராம் எட்டால பெருக்கணும் டீச்சர். ஒரு ஆப்பிள் பழங்கள் நிறைந்த மரப்பெட்டியின் எடை பன்னெண்டு கிலோகிராம் எழுநூத்தி ஐம்பது கிராம்.
அடுத்து
வெற்றி மரப்பெட்டியின் எடை ரெண்டு கிலோகிராம் எட்நூத்தி தொண்ணூறு கிராம் என்றால் பழங்களின் எடை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க டீச்சர். அப்போ நம்ம பழம் நிறைந்த பெட்டியின் எடை எடை கழிக்கணும் டீச்சர். மரப்பெட்டியின் எடை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க.
மரப்பெட்டி எடையை கழிச்சிட்டா
மரப்பெட்டி எடை கழிச்சுட்டா ப தொகை எவ்வளோன்னு கேட்க பழத்தின் எடை மட்டும் கிடைக்கும் டீச்சர்.
அப்போ என்ன கணக்கு உங்களுது?
கழித்தல்.
ஆ சரி.
ஆறு மூட்டையில் உள்ள நிலக்கடலையின் எடை முன்னூத்தி அறுபது கிலோகிராம் நானூத்தி ஐம்பது கிராம் எனில் ஒரு மூட்டையில் உள்ள நிலக்கடலையின் விதைகளின் எடை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க டீச்சர். ஆறு மூட்டையில இருந்தா ஒரு மூட்டையில எவ்வளவு இருக்குன்னு கேட்டுக்கிறாங்க டீச்சர். அப்போ வகுத்தல் டீச்சர். ஆறால வகுக்கணும்.
நிலவழகன் தன் நண்பன் மதியழகன் விட எட்டு கிலோ கிராம் அறுநூறு கிராம் நெல் விதைகள் நெல் விதைகள் அதிகமாக வைத்திருக்கிறான். மதியழகன் வைத்துள்ள விதை நெல் விதைகளின் எடை மூணு கிலோ கிராம் என்றால் நிலஅழகன் வைத்துள்ள நெல் விதைகளின் எடை எவ்வளவுன்னு கேட்குறாங்க டீச்சர்.
இதோ நிலவழகன் வச்சிருக்கிற எட்டு கிலோகிராமும் ஆறுநூறு கிராமும் அப்புறம் மதியழகன் வச்சுக்கிற மூணு கிலோகிராமும் ரெண்டும் சேர்த்து கூ கூட்டணும்.
ம் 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 நீங்கள்
ஒருவன் தன் பயணத்தில் நாலு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் தொலைவில் கடந்து விட்டார். அவர் சென்றடைய வேண்டிய தொலைவு இதைப்போல் இன்னும் ஏழு மடங்கு உள்ளது என்றால் அவர் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளவு? ஒருவர் ஒருத்தர் டீச்சர், அவர் நாலு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் கடந்துட்டார் சார். இன்னும் அது போல ஏழு மடங்கு கடக்கணும் சார். அதனால இது பெருக்கல் டீச்சர்.
எது?
பெருக்கல்.
அவர் நடந்ததே ஏழாள் பேருனா ஏழு மடங்கு கிடைக்கும். ம் சரி, சீக்கிரம்.
ஒரு குடுவையில் உள்ள இருநூத்தி ஏழு லிட்டர் இருநூறு மில்லி லிட்டர் குளிர்பானத்தை எட்டு குடுவையில் சமமாக சமமாக நிரப்பினால் ஒரு குடுவையில் உள்ள குளிர்பானத்தின் அளவு எவ்வளவுன்னு கேட்குறாங்க டீச்சர்.
ம்
அப்போ வந்து மொத்த குடுவையில் உள்ள அளவையே அளவைய அளவை எட்டால வகுக்கணும் டீச்சர்.
ம் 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 ம்
இது வகுத்தல் செயல்முறை டீச்சர். கந்தனின் வயலில் விளைந்த நெல் மூட்டைகளின் எண்ணிக்கை நூற்றி ஆறு. அகிலனின் வயலில் அதை எட்டு மூட்டைகள் குறைவு எனில் அகில அகிலனின் வயலில் விளைந்த நெல் மூட்டைகள் நெல் மூட்டைகளின் எண்ணிக்கை எவ்வளவு? டீச்சர், அகில் கந்தனின் வயலில் நூற்றி ஆறு மூட்டைகள் டீச்சர். அகிலனின் வயலில் எட்டு மூட்டைகள் குறைவு டீச்சர். கழித்தல் செயல்பாடு டீச்சர்.
ம்
ஒரு ஒரு மாட்டு பண் ஒரு மாட்டு பண்ணையில் இருபது இருபது மீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர், ஏழு மீட்டர், எழுபது சென்டிமீட்டர், ஒன்பது மீட்டர், அறுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நீளமுள்ள மூன்று கயிறுகள் உள்ளன. கயிறுகளின் நீ மொத்த நீளம் எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க டீச்சர். அப்போனா நம்ம மூன்று கயிறோட நீளத்தையும் போட்டு கூட்டணும் டீச்சர்.
வெரி குட். ம்
டீச்சர், ஒரு சேமித்துள்ள எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாவை மூணு பிள்ளைங்க சமமாக பிரிச்சு கொடுத்தாங்க டீச்சர். அது ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ கொடுக்கலான்னு கேட்டுருக்காங்க டீச்சர். இது வகுத்தல் கணக்கு டீச்சர்.
ஒரு மூட்டையின் விலை, ஒரு மூட்டை அரிசியின் விலை கேட்டுருக்காங்க டீச்சர்.
கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பாரு.
கொடுத்துருக்காங்க டீச்சர்.
ம் ம்
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் டீச்சர். எனில் பதினாலு மூட்டையின் விலை விலை கேட்டுருக்காங்க டீச்சர்.
ம் ம் கேட்குறாங்களா? ம் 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 சரி, நீங்கப்பா.
பெருக்கல் டீச்சர். ராமன் மூணு கிலோ இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளியும், ஏழு கிலோ இரநூறு கிராம் வெங்காயம், எட்டு கிலோ உருளைக்கிழங்கும், பத்து கிலோ எழுநூத்தி ஐம்பது கிராம் கருணைக்கிழங்கும் வாங்கினான் வாங்கினான் டீச்சர்.
ம் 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 ஆ ம் ம்
அவன் வாங்கிய மொத்த காய்
இடை இடை எவ்வளவு பெறுவது?
ம் ம் கூட்டணும், எல்லா அளவையும் கூட்டணும். ம் நீங்கள்
ஒரு கடைக்காரரிடம் இருநூத்தி எண்பது கிலோகிராம் அறு ஆறுநூறு கிராம் மரக்கட்டைகள் இருந்தன.
ம்
அவற்றுள் நூற்றி அறுபது கிலோகிராம் நூறு கிராம் மரக்கட்டைகள் விற்று விற்றால் மீதி உள்ள மரக்கட்டைகள் எவ்வளவு?
ம் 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 எதுலேருந்து எதை கழிப்பீங்க?
கழித்தல். இரநூத்தி எண்பது
மொத்த மரக்கட்டையிலேருந்து
மொத்த மரக்கட்டையிலிருந்து வித்த வித்த மரக்கட்டைகள் கழிச்சா விடை கிடைக்கும்.
கழிச்சா என்ன கிடைக்கும்? மீதி. ம் சரி, இப்போ ஸ்டார்ட். நீங்கள் அவங்கவுங்க கணக்கு போடலாம். கரெக்டாக ஒரு ஐந்து நிமிடத்துக்குள்ளே யார் போட்டுட்டீங்களோ அவங்க வெற்றி அப்படின்னு குரல் கொடுக்கணும். கணிதத்தினுடைய விடைகளை சரிபார்த்து வெற்றி பெற்றவர் அறிவிக்கப்படுவார். சீக்கிரம் சீக்கிரம் கணக்கு போடுங்க. ஐந்து நிமிடம் ஆயிடுச்சு. எந்த குரூப் வெற்றி பெற்றது பாருமா.
வெற்றி டீச்சர். வெற்றி டீச்சர்.
நீங்கள் எல்லாரும் போட்டிங்களா?
Yes teacher.
ஆ, அந்த கணித செயல்பாட்டினுடைய விடைகளை சரி பாருங்கப்பா. ஆ, பார்க்கலாம். விடை பார்த்துட்டு தான் உங்களுக்கு வெற்றி பெற்ற குழு அறிவிக்கப்படும். ம் சரி, என்ன விடை போட்டிருக்கீங்க?
முப்பத்தி ரெண்டு மீட்டர் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் டீச்சர்.
எப்படி கிடைச்சது அது? என்ன பண்ணீங்க?
கழித்தேன் டீச்சர்.
ம் கழித்தல் கணக்கு. எதுலேருந்து எதை கழிச்சிங்க?
டீச்சர் ஒம்பது நூ நூறு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் அறுபத்தெட்டு மீட்டர் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருந்து கழிச்சேன் டீச்சர்.
கழிச்சிங்கன்னா ஆ சரி, நீங்கள்?
டீச்சர் ஒம்பது மீட்டர் ஒம்பது ஒன்பதாம் வாய்ப்பாடுலேருந்து கழிச்சு வகுத்தேன் டீச்சர்.
ம் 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 அப்போ ஒரு மூட்டையில் இருக்கிற அரிசி.
முப்பத்தி நாலு கிலோகிராம் டீச்சர்.
ம் சரியாம்மா அந்த கணக்கு?
முப்பது.
ம் நீ இப்போ?
டீச்சர் ஒன்பதாம் வாய்ப்பாடில்
ம்
பெருக்கணும் டீச்சர்.
ம்
பதினொன்று லிட்டர் இரநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர்.
ம் எப்படி வரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு? நூற்றி பன்னெண்டு லிட்டர் மூணு தள்ளி புள்ளி வைக்கணும். ம் சரி, நீங்கள்
நூற்றி பன்னெண்டு லிட்டர் ஐநூறு.
எல்லா பழத்தினுடைய அளவும் கூட்டினீங்களா? ம் எவ்வளோ விடை எவ்வளோ வருது?
பதினாறு கிலோகிராம் இரநூத்தி ஐம்பது கிலோகிராம் கிராம்.
ஓகே, உங்களுதில் ஒன்று விடை சரியாக சொல்லலை, அதான் ஒன்று. ஆ, அடுத்து இரண்டாவது குழு யார்? ம் ம்
டீச்சர் மூணு மூணு பேருக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா பிரித்து கொடுத்துருக்காங்க டீச்சர்.
ஆ ஆ
அது அதான் மூணாள் வகுத்தா ஒருத்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா கொடுக்கணும் டீச்சர்.
ம் எவ்வளோம்மா?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா கொடுக்கணும் டீச்சர்.
கையிட. ம் வழியோடு எழுதணும் கணக்கை. ஆ ம் சரி, அடுத்து நீங்கள்?
இதோ அரிசியின் மூட்டை விலை கேட்டாங்க டீச்சர்.
ஆ
பதினாலு ஆள் பேருக்கு சொன்னாங்க டீச்சர்.
ஆ ம்
பெருக்கணும் டீச்சர். இருபத்தி அஞ்சாயிரம் இருபத்தி அஞ்சு தொண்ணூறு டீச்சர்.
ம் இருபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம் ரூபாய்.
விடையை சொல்ல தெரியணும் நீங்கள்.
டீச்சர் தக்காளியோட விதை கேட்டாங்க டீச்சர்.
ம் ம் தக்காளியுடைய எல்லா காய்கறியினுடைய
எல்லாருக்கும் ஆய விட விடை கேட்டாங்க டீச்சர்.
ம் எவ்வளோ வந்தது?
இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு
மொத்த எடை எவ்வளோ வந்தது உங்களுக்கு?
இருபத்தொம்பது கிலோ இரநூறு கிராம் டீச்சர்.
ம் ம் நீங்கள் மீதி உள்ள மரக்கட்டை எவ்வளோ உங்களுக்கு?
கிலோகிராம் நூற்றி இருபது கிலோகிராம் டீச்சர், ஐநூறு கிராம் டீச்சர்.
ஆ எதுலேருந்து எதை கழிச்சிங்க?
மொத்தம் இருந்தது நீங்கள் போட்டு டீச்சர்
எவ்வளோ?
இரநூத்தி எண்பது கிலோகிராம் டீச்சர். இரநூத்தி எண்பது இதோ டீச்சர், இரநூத்தி ஐம்பது கிலோகிராம் டீச்சர், ஆறுநூறு கிராம் டீச்சர்.
எங்கே போட்டுக்கிறீங்க அதை? ம் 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 விற்றது?
இதோ நூற்றி விற்றது வந்து நூற்றி அறுபது கிலோகிராம் டீச்சர், நூறு கிராம் டீச்சர்.
ஆமாம். ம் கூட்டினீங்களா?
மொத்தம் கூட்டி போட்டால் கழிச்சு கழிச்சு போட்டால் நூற்றி இருபது நூற்றி இருபது டீச்சர் கிலோகிராம்.
ஆ ஆ ம் ம் சரி, வெரி குட் வெரி குட்.
கிராம்
எந்த குழுவிலம்மா சரியாக இருந்தது விடைகள் அனைத்தும்? குறிஞ்சியா? செவ்வந்தி. உங்கள் குழு பேர்?
குறிஞ்சி டீச்சர்.
குறிஞ்சி. குறிஞ்சி குழுவுக்கு கை தட்டுங்க. அடுத்து ரெண்டாவது உங்கள் உங்கள் குரூப்பில் சொல்லுங்க. பாலை. பாலை தான் ரெண்டாவதா? ஆ, கை தட்டுங்க உங்களுக்கு. ஏன் உங்களுக்கு இவனுக்கு விடை சொல்லுப்பா.
நிலாயகன் நெல் மூ நெல் விதைகள் வைத்திருந்தான் டீச்சர்.
ம் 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 எவ்வளோ அதிகமாக ஆச்சு அவங்ககிட்ட? எவ்வளோ அதிகமாக இருந்தது?
எட்டு கிலோ கிராம் ஆறு ஆறுநூறு கிராம்.
ஆ ம் ம் எதை விட? ம் சரிப்பா.
நிலாயகன் டீச்சர்.
நீங்கள் உங்களுது?
டீச்சர், ஆறு மூட்டை நிலக்கடலையின் எடை முன்னூற்றி அறுபது கிலோகிராம் டீச்சர், நானூற்றி ஐம்பது கிராம் டீச்சர்.
ம் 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 ம்
ஒரு மூட்டை ஒரு மூட்டை நெல் கடலையின் எடை அறுபது கிலோகிராம் எழுபத்தஞ்சு கிராம் டீச்சர்.
ம் ம் சரி. ம் ஆ உ நீங்கள் உங்களுது பழத்தினுடைய எடை எவ்வளோ வந்தது?
டீச்சர்,
பழத்தினுடைய எடை வந்து ஒன்பது ஒன்பது கிலோகிராம் எட்நூத்தி அறுபது கிராம்.
ஆ ஆ ஆ ஆ உங்களுது?
ஒரு பையில் உள்ள சர்க்கரையின் எடை முன்னூறு மூணு எட்டு பைக்கு இருபத்தி ஒன்பது கிலோ அறுநூறு கிராம் டீச்சர்.
சரி. ம் ம் எட்டு பைக்கு எவ்வளோ? ம் Very good. நீங்கள் என்ன குழு?
மருதம்.
மருதம். மருதம் குழு மூன்றாவது வெற்றி பெற்றது. கை தட்டுங்க. மிக சிறப்பாக எல்லாருமே எல்லாருமே அளவுகள் கணக்கை மிக சிறப்பாக விளக்கமும் கொடுத்து செய்தீங்க. உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகள். சரியா? ம்.